வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற கதை வணங்காமுடி. வாங்க கதையை தொடரலாம். சித்திரசேனன் தமிழ் தாயோட சிற்பத்தை செஞ்சு முடிச்சிடுறார். அரச சபையில அதுக்கு ஒரு ஃபங்க்ஷனும் வைக்கிறாங்க. அந்த ஃபங்க்ஷன்ல மன்னர் எல்லார்கிட்டையும், சபையோர்களே, என் மதிப்பிற்குரிய மெய்க்காவலரோட மகனும் சிற்ப கலைஞனுமான சித்திரசேனனை பாராட்டுற வாய்ப்பு கிடைச்சதை பற்றி நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஒப்பற்ற கலைச்செல்வியை உருவாக்கிய இந்த அற்புத கலைஞனுக்கு என்னோட அன்பளிப்புன்னு சொல்லி ஒரு பதக்க மாலையை எடுத்து அவரோட கழுத்துல போடுறார் மன்னர். உடனே பக்கத்துல இருந்த இளவரசி ஆர்வமா கையை தட்ட, மகளை பார்த்து மன்னரும் கைதட்ட, எல்லாரும் கைதட்ட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க சீட்டுக்கு போய் உட்கார்ந்த பிறகு தமிழ் தாயை போற்றி சபையோர் முன்னாடி அம்பிகா பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறாங்க. எல்லாரும் அவங்க ஆடுறத ரசிச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. சித்திரசேனனும் அவங்க ஆடுறத பாத்துக்கிட்டு இருக்கார். அவர் பாக்குறத இளவரசியும் பாக்குறாங்க. அவங்க ஆடி முடிச்சதும் எல்லாரும் கிளம்பிடுறாங்க. அம்பிகா ஒரு துகிலை எடுத்து தம் மேல போத்திக்கிட்டு அங்க இருந்து கிளம்பிட்ட சித்திரசேனனை நோக்கி வணக்கம் அண்ணா அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடனே பரஞ்சோதி ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷனா வாழ்த்துகிறோம்னு சொல்லிட்டு தள்ளி போய் நிக்க, சித்திரசேனன் அவங்கள பார்த்து சின்ன சிரிப்போட, அம்பிகா, உன்னோட நாட்டியம் ரொம்ப பிரமாதமா இருந்தது, நடன கலைக்கினே பிறந்தவ நீ அப்படின்னு அவங்கள பாராட்டுறாரு. இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத தள்ளி நின்னு நரேந்திரன் ஒரு மாதிரியா பாத்துக்கிட்டு இருக்காரு. அம்பிகா சித்திரசேனன் கிட்ட, மகிழ்ச்சி அண்ணா, பாராட்டு வெறும் வார்த்தையில மட்டும்தானா, பரிசு ஒண்ணும் கிடையாதான்னு கேட்க, பரிசுதானே இதோன்னு சொல்லி மன்னர் போட்ட முத்துமாலையை சித்திரசேனன் கலட்ட உடனே அம்பிகா அதை தடுக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சித்திரசேனன் கேட்க, இது அரசர் உங்களுக்குனே கொடுத்தது, எனக்கு வேண்டியது இது இல்லைன்னு சொல்றாங்க அம்பிகா. உடனே வேற என்ன வேணும், தாராளமா கேளு தர்றேன் அப்படின்னு சித்திரசேனன் சொல்ல, ஒரு நடராஜர் சிலை செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டதும் சித்திரசேனனும் பரஞ்சோதியும் சிரிக்கிறாங்க. அதுக்கு பரஞ்சோதி, வேணாம், இவ்வளவு பெரிய சிலையை செஞ்சு தோழன் களைச்சு போயிருக்கான், நான் ஒரு சின்ன பிள்ளையார் சிலையை செஞ்சு வச்சிருக்கேன்னு பரஞ்சோதி வேடிக்கையா சொல்ல, சிரிச்சுக்கிட்டே பரஞ்சோதியை லேசா முதுகலை தட்டிட்டு, நடராஜர் சிலை தானே, அவசியம் செஞ்சு தரேன், வருகிறேன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட இருந்து விடைபெற்றுட்டு கிளம்பிடுறாங்க. அம்பிகா அவங்க ரூமுக்குள்ள வர எரிச்சலும் கோபமுமா நரேந்திரன் அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் பக்கத்துல வந்து நின்னுட்டு, அதுக்குள்ள என்ன அவசரம், ஆட்டம் முடிஞ்சு திரும்பி பாக்குறதுக்குள்ள மாயமா மறைஞ்சிட்டீங்களே அப்படின்னு அம்பிகா கேட்க, ஏன் அதனால உனக்கு என்ன குறை வந்துடுச்சா அப்படின்னு விட்டு ஏத்தியா நரேந்திரன் கேக்குறாரு. உன்னோட ஆட்டத்தை பிரமாதம் அற்புதம்னு புகழதான் 1000 பேர் இருக்காங்களேன்னு கோபமா சொல்றார். அவரோட பக்கத்துல ஆசையா போய் 1000 பேர் புகழ்ந்தாலும் புகழ வேண்டியவர் புகழ்ந்தா தானேன்னு அவங்க சொல்ல, அதுக்கும் தான் ஆளை தேடிட்டியே அப்படின்னு சொல்ல, இது என்ன விளையாட்டுன்னு அம்பிகா கோவப்படுறாங்க. நரேந்திரன் எந்திரிச்சு, அதுதான் நானும் கேக்குறேன், உன்னோட கௌரவம் என்ன, அந்தஸ்து என்ன, அரசர்கிட்ட கை கட்டி வேலை பாக்குற சேவகன் கிட்ட நீ சிரிச்சு பேசுறியே, அவனோட பேச்சுல உன்னோட அறிவு அடக்கம் எல்லாமே தொலைஞ்சிருச்சா அப்படின்னு பயங்கர கோபத்தோட கேக்குறார். அதுக்கு பதில் சொல்லாம அவரோட தோலை பிடிச்சுக்கிட்டு அம்பிகா சிரிக்க நரேந்திரனுக்கு கோபம் தலைக்கேறிடுது. அம்பிகா அப்படின்னு குரலை ஒசத்த அதுக்கும் சிரிச்சுக்கிட்டே அவரை கிண்டலா பார்த்துட்டு, சந்தேகமே இல்ல, நான் அதிபாக்கியசாலி அப்படின்னு அவங்க சொல்ல, ஓ, உன் கூட அவன் பேசுனதே நீ பாக்கியமா நினைக்கிறியான்னு நரேந்திரன் கேட்க, இல்ல உங்களோட உள்ளத்துல பொறாமை ஏற்பட்டு இருக்குது, அதத்தான் பாக்கியமா நினைக்கிறேன்னு அவங்க சொல்றாங்க. நரேந்திரனுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன அப்படிங்கிற மாதிரி அம்பிகாவை பார்க்க, எங்க அன்பு அதிகமா இருக்கோ அங்கதான் பொறாமையும் ஏற்படும். நான் உங்களுக்கு சொந்தமானவங்கிறதால என் கூட இன்னொருத்தர் பேசுறத கூட உங்களால பொறுத்துக்க முடியலன்னு அவங்க சொல்ல, கொஞ்சம் கோவப்பட்டாலும் அவர் ஆசையா பேசி உள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க அம்பிகா. சித்திரசேனன் அவங்க வீட்டுல வச்சு சிலை செதுக்கிக்கிட்டு இருக்க பரஞ்சோதி மங்களம் கிட்ட, இவனுக்கு இவ்ளோ பெருமை வந்ததுக்கு காரணம் யாருன்னு நினைச்சீங்கன்னு கேக்குறார். அதுக்கு மங்களம், அதுக்கெல்லாம் அந்த ஆண்டவன் தான் சொல்ல, பரஞ்சோதி இல்ல நான் தான் அப்படின்னு சொல்றார். உடனே சிற்ப வேலையை பாதியிலே விட்டுட்டு மங்களமும் பரஞ்சோதி பக்கத்துல வந்து நிக்கிற சித்திரசேனன், ஆமாண்டா உன்னாலதான், என்னை விட இவனுக்குதான் பிரமாதமான பெருமை வந்தது, அதை சொன்னானான் மங்களம் கிட்ட கேட்க, என்னடா அது அப்படின்னு மங்களம் கேக்குறாங்க. உதமா உத அப்படின்னு சொல்லிட்டு சித்திரசேனனும் மங்களமும் சிரிக்கிறாங்க. பரஞ்சோதி, ஆமாத்த இவன் கூட சேர்ந்தா உத கிடைக்காம புதையலா கிடைக்கும் அப்படின்னு கிண்டல அவங்க பக்கமா திருப்புறாரு. உடனே மங்களம் அவங்க ரெண்டு பேரையும் அடக்கிட்டு, உங்ககிட்ட நான் முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போறேன் அப்படின்னு பீடிகை பலமா போட்டபடி ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஆர்வமா என்னன்னு கேட்க, எனக்கு ஒரு மருமக வரப்போறா அப்படின்னு மங்களம் சொன்ன உடனே சித்திரசேனனோட முகமே வாடிடுது. பரஞ்சோதி பலே அப்படின்னு சிரிச்சுட்டு மங்களம் கிட்ட, உங்க விடாமுயற்சியை நான் ஆதரிக்கிறேன். அந்த பொண்ணு யாரு, எப்படி இருப்பா, எங்க இருக்கா, இந்த வணங்காமுடிய வணங்க வைக்கிற பூங்கொடியா இல்ல அடுப்பங்கரையிலே அடங்கி கிடக்கிற பூனைக்குட்டியான்னு கேட்க, சித்திரசேனன் அவரை பார்த்து முறைக்க அங்கிருந்து நகர்ந்துட்டார் பரஞ்சோதி. மங்களம் பரஞ்சோதியை எப்போதும் விளையாட்டா அப்படின்னு அதட்டிட்டு மகன் பக்கமா திரும்புறாங்க. அம்மாவை பார்க்காம திரும்பி நிக்கிற மகன் கிட்ட, கண்ணே எனக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணு, தங்கமான குணம், அவ நம்ம வீட்டுக்கு வந்தா லக்ஷ்மி வந்த மாதிரி, நீ சரின்னு சொன்னா அப்படின்னு அவங்க இழுக்க, அவங்களுக்கு பதில் சொல்லாம தலைய தொங்க போட்டுக்கிட்டு நிக்கிறவரை ஏன்பா பேசாம இருக்கன்னு மங்களம் கேக்குறாங்க. ஒண்ணுமில்ல அம்மா அப்படின்னு அவர் சொல்றார். உடனே பரஞ்சோதி, என்ன அத்தை இதையெல்லாம் அவன்கிட்ட கேட்டுட்டு, அந்த காலத்துல உங்களை கேட்டுட்டு கல்யாணம் பண்ணி வச்சாங்களா, ஏதோ கண்ணு காது மூக்கு மொழி உள்ளதா பார்த்து கட்டி வைப்பீங்களான்னு அவர் சொல்ல, அதுக்கும் சித்திரசேனன் பதில் சொல்லாம நிக்க, சித்திரசேனனை பார்த்து என்ன யோசிக்கிற, உங்க அப்பாவும் சரின்னு சொல்லிட்டாருன்னு மங்களம் சொல்றாங்க. அதுக்கு சித்திரசேனன் என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்ல மங்களத்துக்கு பயங்கர அதிர்ச்சி. நீ என்னப்பா சொல்றன்னு அவங்க கவலையோட கேட்க, அங்க உட்கார்ந்து இருக்கிற பரஞ்சோதி, இவன் சொல்லுவான் எனக்கு ராஜகுமாரி தான் வேணும்னு, அது நடக்குமா, இல்ல இவன் ஆசைப்பட்டாலும் மன்னர் சம்மதிப்பாரன் பரஞ்சோதி பொடி வச்சு பேச, சித்திரசேனன் பரஞ்சோதி அதட்ட, நான் ஒரு சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்பா அப்படின்னு பரஞ்சோதி சொல்றார். இல்லைன்னா உன்னோட மனசுல என்ன இருக்குன்னு அத்தை கிட்ட சொல்லு, அதை அவங்க நிறைவேற்றி வைப்பாங்கன்னு பரஞ்சோதி சொல்ல, கோபத்தோட ஒளிய தூக்கி போட்டுட்டு பரஞ்சோதி பக்கத்துல வந்து முட்டாள்னு சொல்லி அவரை முறைக்க, பரஞ்சோதிக்கும் கோவம் வந்துடுது. அது வரைக்கும் உட்கார்ந்து இருந்த பரஞ்சோதி, பீஷ்மா பிரம்மச்சாரி எனக்கு எல்லாம் தெரியும்டான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கும்பிடு போட்டுட்டு அங்க இருந்து போய் தள்ளி நிக்கிறார். கலங்கி நிக்கிற அவங்க அம்மா கிட்ட, தயவு செஞ்சு காரணம் கேட்காதீங்க, உங்க ஆசையை நிறைவேற்ற முடியாதவனா இருக்கேன் அப்படின்னு வேதனையோட சொல்ல, அவங்க அழுதபடி, தம்பி உன்னோட மனசுல இருக்கிறத மறைக்காம சொல்லுப்பான்னு கேட்க, இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம் அம்மா அப்படின்னு தீர்மானமா சொல்லிடுறார். உடனே ஏண்டான்னு மங்களம் கேட்க, நாங்க எங்க பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை செய்ய வேண்டாமா, என்னோட மடியிலையும் பேர குழந்தைகள் விளையாடினாங்கிற பெருமை கிடைக்க வேணாமான்னு அவங்க அழ, அம்மாவோட கண்ணீரை பார்க்க சகிக்காம அவங்க கைய பிடிச்சுக்கிட்டு, அம்மா இதுவரை உங்க வார்த்தையை நான் தட்டினதே கிடையாது, இனிமேயும் தட்ட மாட்டேன். ஆனா இந்த ஒரு விஷயத்துல மட்டும் என்ன தொந்தரவு செய்யாதீங்க, உங்க வார்த்தையை மீறி பேசுறேன்னு என் மேல கோவப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறார் சித்திரசேனன். இது இப்படி இருக்க ஒரு நாள் இளவரசி செல்லம் மாதிரி கெட்டப்ல அந்த கோவிலுக்கு வர்றாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர நரேந்திரன் அவங்கள மிஸ் பண்ணிட்டு இளவரசியை தேடிக்கிட்டு இருக்கார். அப்போ அங்க ஒரு குரத்தியும் குறவனும் தெருவுல பாடிக்கிட்டு வர்றாங்க. அந்த குரத்தியோட பேர் வள்ளி. அவ பார்க்க அப்படியே தேவசுந்தரி மாதிரி இருக்காங்க. அந்த சமயத்துல சேனாதிபதி நரேந்திரன் குதிரையில கோவிலுக்கு முன்னாடி வர அவரை பார்த்ததும் அங்க இருந்த மக்கள் எல்லாம் ஒதுங்கி நிக்கிறாங்க. அந்த கோவிலுக்குள்ள இருக்கிற நம்ம இளவரசி நெத்தியில ஒரு பெரிய பொட்டை வச்சுக்கிட்டு வெளியே வர்றாங்க. ஒருவேளை அதைத்தான் மாறு வேஷம்னு நினைச்சுக்கிட்டு அவங்க செஞ்சாங்களோ என்னவோ. அதே சமயம் இளவரசி மாதிரி இருக்கிற அந்த குரத்தி அவளோட மச்சானோட பாசிமணியை வித்துக்கிட்டே அந்த தெரு வழியா வர, அப்போ கோவிலுக்கு உள்ள இருந்த இளவரசி கொஞ்சம் கூணு போட்டு காலை கெந்தி கெந்தி நடந்துகிட்டு நரேந்திரனை கிராஸ் பண்ணி போயிடுறாங்க. நரேந்திரன் அவங்க போனதை பார்க்கல. அப்ப இளவரசி மாதிரி இருக்கிற குரத்தி நரேந்திரன் கிட்ட வியாபாரம் பண்ண ட்ரை பண்ண அவன் மேல எரிஞ்சு விழுந்துட்டு வேற பக்கமா போயிடுறார் நரேந்திரன். அப்ப அங்க நின்னுகிட்டு இருக்கிற வழிப்போக்கன் அவர் யாருன்னு தெரியுமா, சேனாதிபதின்னு சொல்ல அந்த குரத்திக்கு அது ஒண்ணுமே புரியல. அதோட அந்த இடத்தை விட்டு அவளும் அவளோட மச்சானும் போயிடுறாங்க. கோவிலில இருந்து கிளம்புன இளவரசி மங்கள அம்மா வீட்டுக்கு தான் போறாங்க. அங்க சோகமா படுத்து இருக்கிற மங்களத்தை பார்த்து ஏன் அத்தை படுத்து இருக்கீங்கன்னு கேட்க, படுத்து இருந்தவங்க எழுந்து ஒண்ணும் இல்லம்மான்னு சொல்லிட்டு வேலையை பார்க்க போறாங்க. அப்ப செல்லம் அவங்கள தடுத்து நிறுத்தி ஊஞ்சல்ல உட்கார வச்சுட்டு, நீங்க உட்காருங்க, எல்லா வேலையும் நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி உள்ள போக போறவங்கள மங்களம் கூப்பிட மங்களம் பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. ஏன் அத்தை ஒரு மாதிரியா இருக்கீங்கன்னு செல்லம் கேட்க, ஒண்ணும் இல்ல செல்லம் அப்படின்னு அவங்க சமாளிக்க, இல்ல கண்டிப்பா நீங்க ஏதோ மன கஷ்டத்துலதான் இருக்கீங்க, சொல்லுங்க அத்தன்னு உரிமையா செல்லம் கோவப்பட்டு கேக்குறாங்க. அதுக்கு மங்களம் சோகமா, என்னம்மா சொல்ல, நான் நினைச்சது நடக்காது போல இருக்கு, என்னோட மகன் கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொன்னதை கேட்டதும் செல்லத்துக்கு பயங்கர அதிர்ச்சி. உடனே தன்னோட வேதனையை சமாளிச்சுக்கிட்டு, அத்தை அதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கும், நாளைக்கே மனசு மாறி உங்க விருப்பம் போல நடக்கலாம், கவலைப்படாதீங்க அத்தை அப்படின்னு தன்னோட துக்கத்தை மறைச்சுக்கிட்டு மங்களத்துக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது வீட்டுக்குள்ள சித்திரசேனன் நுழையிறார். இளவரசியோட பொய்ய மங்களத்துக்கிட்ட சொல்லிடுவாரா சித்திரசேனன்? மங்கள அம்மாவுக்கு செல்லம் இளவரசிங்கிற உண்மை தெரிஞ்சா என்ன ஆகும்? சித்திரசேனன் எதிர்பார்த்த மாதிரியே அவரோட அப்பா அம்மாவோட சம்மதத்தை இளவரசி வாங்கிட்டாங்க. இப்பவாது சித்திரசேனனோட மனசு மாறுமா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தெரிஞ்சுக்க தவறாம அடுத்த பதிவை பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. என்னங்க, கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.